மேகாட்டு பூவே ஓர் பாட்டு கேளு, செவக்காட்டு மண்ணே சேதிய கேளு. தேனிதான் தேச தொடக்கத்து புள்ளி, தேடிதான் வருதே மாற்றத்தை சொல்லி. மேகாட்டு பூவே ஓர் பாட்டு கேளு, செவக்காட்டு மண்ணே சேதிய கேளு, சேதிய கேளு.
மலைகள், அருவிகள், ஆறுகள், வயல்வெளிகள் என இயற்கை எழில் கொஞ்சும் குட்டி மாவட்டம்தான் தேனி. 8 வட்டார கல்வி ஒன்றியங்களை கொண்ட இம்மாவட்டத்தின் கல்வி அறிவு 71.58 விழுக்காடாகும்.
பள்ளிச் சுவர்களில் பாடம் சொல்ல பறந்து வந்தது ஒரு பட்டாம்பூச்சி இயக்கம். மங்கலான மதில்களெல்லாம் பளபளக்கத் தொடங்கியது. பள்ளிச் சுவர்களெல்லாம் பாடம் சொல்லும் அரிச்சுவடிகளாக அவதாரம் பெற்றன. தேனி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையுடன் பட்டாம்பூச்சிகள் இயக்கம், வேர்ல்டு விஷன் போன்ற அமைப்புகள் இணைந்து மாற்றத்தில் பங்கெடுத்துக் கொண்டன.
அம்மா சீக்கிரமா போகணுமா?
பெரிய இவ ரயில பிடிக்க போறவ.
ரயிலும் இல்ல குயிலும் இல்ல, வாய்ப்பட கிளாஸ்க்கு சீக்கிரமா போகணும்.
இந்த டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன், இதை வாச்சி எடுத்துட்டு போ.
எங்க ஸ்கூல்ல வெரைட்டியான ரைஸ் இருக்கு, நாங்க சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு வேணாம், அங்க ஆர்ஓ வாட்டர் இருக்கு, நாங்க பிடிச்சி குடிச்சுக்கிறேன்.
தனித்தனியான வண்ணமயமான ஏழை மாணவர்கள் எட்டி பிடிக்க முடியாத குளிரூட்டப்பட்ட அறைகளுடன் தனித்தனி எழுது மேசைகளுடன் இம்மாவட்டத்தின் பள்ளிகள் எழுச்சியுடன் இயங்குகின்றன. மாணவர்கள் தம் வீட்டுச் சூழலில் கிடைக்காத வெற்றிகளை பள்ளிச் சூழலில் எட்டி பிடிக்கின்றனர்.
படிப்பை தவிர எல்லா வேலையும் பார்க்குற.
அம்மா, இதுவும் படிப்புதாம்மா. மேலே தீ பிடிச்சிச்சுன்னா கீழே தெரியாது. அந்த தீ விபத்தை கண்டுபிடிக்கத்தான் இந்த சென்சார். அந்த சென்சாரில் வெப்பம் படும்போது நமக்கு அலாரம் தருது. பாருங்க. இப்ப
கற்றலுடன் சாரணர், சாரணியர் படை, இளம் செஞ்சிலுவை சங்கம் என பள்ளி இயக்கங்களில் குழந்தைகள் தம்மை இணைத்துக் கொண்டு தொண்டு, அர்ப்பணிப்பு, கடமை, நேரம் தவறாமை போன்ற நற்பண்புகளை அடைகின்றனர். தற்காத்தல், பிறர் நலனில் அக்கறை செலுத்துதல், பிறருடன் இணைந்து பணியாற்றல் என மிக உயரிய விழுமியங்களை இம்மாவட்ட அரசு பள்ளிகளின் வழியே மாணவர்கள் பெற்றுக்கொள்கின்றனர்.
தினசரி சந்தை தேனிக்கு ஓர் அடையாளம்.
வீர விளையாட்டுகளான ஜல்லிக்கட்டும் ரேக்லா ரேசும் அதன் மற்றொரு அடையாளம். இம்மாவட்ட அரசு பள்ளிகளில் இயங்கி வரும் பெற்றோர் ஆசிரியர் கழகம், கிராம கல்விக்குழு போன்றன பள்ளியுடன் இணைந்து செயலாற்றி வருகின்றன. பெற்றோர் ஆசிரியர் கழக கூடுகைகளில் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து முடிவுகளும் எட்டப்படுகின்றன. இக்கூடுகைகளின் வழி தங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி நிலை பற்றியும் பெற்றோர் அறிந்து கொள்கின்றனர். மேலும் இம்மாவட்டத்தின் ஒவ்வொரு வட்டார கல்வி பகுதிகளிலும் ஆசிரியர்கள் சீருடையுடன் பணிபுரிகின்றனர். இம்மாவட்டத்தின் அரசு பள்ளிகளின் மணிமகுடம் என்று சொல்லப்படும் பள்ளி தேனி அல்லிநகரம் நகராட்சி துவக்க பள்ளியாகும். இப்பள்ளியில் நகர்ப்புற ஏழைகளின் குழந்தைகள் பயில்கின்றனர். இவர்கள் காண இயலாத கண்டறியாத வசதிகளை இப்பள்ளி இவர்களுக்கு ஏற்படுத்தி தந்துள்ளது. வகுப்பறைகள் குளிரூட்டப்பட்டும் மாணவர்களுக்கு தனித்தனி இருக்கைகளும் எழுது மேசைகளும் வழங்கப்படுகின்றன.
காட்ட அழிச்சதாறு, காலமழ மறிச்சதாறு, பூமியெல்லாம் பத்தி எறிய பொழப்ப கெடுத்ததாறு, இந்த பூமியெல்லாம் பத்தி எறிய பொழப்ப கெடுத்ததாறு, பொழப்ப கெடுத்ததாறு.
வானம் பொய்த்து போகவும் பூமி வெடித்துக் கொள்ளவும் காடுகளை அழிப்பதே காரணம் என்பதை இம்மாணவர்கள் புரிந்தே இருக்கின்றனர்.
காட்ட அழிச்சதாறு.
தமிழர் பாரம்பரியமும் கொள்ளுப்பாட்டன் பாடிய வில்லுப்பாட்டும் இம்மாவட்ட அரசு பள்ளிகளின் வழியே குழந்தைகளுக்கு கடத்தப்படுகின்றன. ஒப்பனை, தாளம், ஆடல், பாடல் அத்தனையும் அத்துப்படியாகின்றன இந்த இளம் சிறார்களுக்கு. மெட்ரிக் பள்ளிகளில் பயின்றால்தான் ஆங்கிலம் சரளமாக வரும் என்ற பொதுக்கருத்தை அடித்து உதைக்கிறது உத்தமபாளையம் பஜார் பகுதியில் அமைந்துள்ள நடுநிலைப்பள்ளி.
Yeah, myself. Yes, myself.
On behalf of the entire family of PM School,
Stay with me.
ஒவ்வொரு மாணவியரும் தங்களுக்கு விருப்பமான கைவினைப் பொருட்களை கற்றுத் தேறுகின்றனர். அவர்களின் கைவினைப் பொருட்களில் முத்து மாலைகள், பாசிகள், நூற்கண்டுகள், கழிவு பொருட்களால் ஆன அழகு ஓவியங்கள் என குழந்தைகளின் காட்சி பொருட்கள் மிளிர்கின்றன. இப்பள்ளியில் ஏறக்குறைய 400க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயில்கின்றனர். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக பெற்றோர் வாசலில் காத்திருந்து பிள்ளைகளை அழைத்துச் செல்வதும் காலையில் அழைத்து வருவதும் இப்பள்ளியில் வாடிக்கையான விஷயமாகும்.
தமிழரின் வாழ்வியல் அடையாளமான ஏறு தழுவுதலில் தொடங்கி முதுமக்கள் தாழி வரை இப்பள்ளியில் காண கிடக்கின்றது. சோலார் விளக்குகளிலும் LED விளக்குகளிலும் வாழும் மாணவர்களுக்கு பழைய அரிக்கன் விளக்கும் சிமினி விளக்கும் காண கிடைக்காததுதான். அதையும் இப்பள்ளி வரிசைப்படுத்தியுள்ளது. ஏறக்குறைய ஒரு பழம்பெரும் வரலாற்று யுகத்துக்குள் பயணித்து வந்த ஒரு பரிணாமத்தை தருகிறது இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள பொருட்கள். மண்ணை விட்டு மண் பிரியப் போவதில்லை, தமிழரை விட்டு மண் சார்ந்த பொருட்களும் பிரியப் போவதில்லை என்பது இன்றைய தலைமுறை வரைக்கும் கடத்தப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது.
குழந்தைகளின் இராணுவ அணிவகுப்பு இறை வழிபாட்டு நிகழ்வு. இதோ இதயத்தை இறையாண்மையிலும் பற்றை நாட்டின் மீதும் செலுத்தும் வெவ்வேறு பள்ளிகளின் இறை வழிபாட்டு நிகழ்வு. நாவின் வலிமை உணர்த்த பாடல் சுதி, உடல் மொழியின் செழுமை உணர்த்த ஆடலே கதி. இயலும் இசையும் நாடகமும் மொத்தமாய் சேர்த்ததே புத்தகத்தின் மொழி என்பது அரசு பள்ளிகளின் வழி அடுத்த தலைமுறைக்கும் உணர்த்தப்படுகிறது.
வணக்கம். திரைப்பட இயக்குனர் சீனு ராமசாமி ஆகிய நான் ஓர் அரசு பள்ளி மாணவன். குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்போம், அரசு பள்ளிகளை காப்போம்.
தற்காப்பு கலைகளை தமதாக்கிக் கொள்ளுதல் காலத்தின் கட்டாயம். காற்றை காத்து உடலை உறுதியாக்க மிதிவண்டிகள், பொதியன மாறா புத்தக பைகள், பிஞ்சு பாதம் வெம்மையில் வேகாதிருக்க மிதியடிகள்.
பசிப்பினி தீர்க்கும் சரிவிகித உணவு வகைகள் அரசு பள்ளிகளில் வறுமை தடை உடைக்க இவைகள் கிடைக்கும்.
அன்பிற்குரியவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஆன்றோர்களும் சான்றோர்களும் அரசு பணியாளர்களும் அரசு பள்ளியில் பயின்றவர்கள்.
அகரம் தந்து சிகரம் தொட வைக்கும் அறிவு தாழ்வாரம் அரசு பள்ளி. முரசு கொட்டும் அரசு பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேர்ப்பீர். இந்த நூற்றாண்டின் கல்வி அடையாளம் அரசு பள்ளி.
அண்ணே மாறே அக்கா மாறே, அண்ணே மாறே அக்கா மாறே, பாட்ட கேளுங்க, அரசு பள்ளியோட பெருமைகளை பாடி வாரங்க. அண்ணே மாறே அக்கா மாறே, பாட்ட கேளுங்க, அரசு பள்ளியோட பெருமைகளை பாடி வாரங்க. பாட்டில் கூறும் கருத்துக்களை நின்னு கேளுங்க, பாட்டில் கூறும் கருத்துக்களை நின்னு கேளுங்க. அரசு பள்ளியில் உங்க பிள்ளைகளை வந்து சேருங்க, அரசு பள்ளியில் உங்க பிள்ளைகளை வந்து சேருங்க.